Hello friends, welcome to our channel Oh My Thagaval. So இப்போ எங்கே இருக்கோம்னா சூப்பர் ஹாட்டான ஒரு இடத்துல தாங்க இருக்கோம். பேசிக்லி லாஸ் வெகாஸில் நம்மளோட டேவை சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் எங்கே நிற்கிறோன்னா the famous sign board அங்கே தாங்க நிற்கிறோம். ஸோ யார் இங்கே vegas வந்தாலும் கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஃபோட்டோவாவது எடுக்காமல் போகவே மாட்டாங்க. ஸோ இது வந்து நாங்கள் தேர்ட் டைம் வந்து இங்கே இந்த பர்டிகுலர் ஸ்பாட்டுக்கு வந்து ஃபோட்டோ எடுக்க வந்திருக்கோம்.
இங்கே las vegas city அப்படின்னாலே வேகஸோட ஸ்ட்ரிப் அப்படின்ட்டு நம்ம ரொம்ப காமனாக கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஸ்ட்ரிப் அப்படிங்கிறது வேற எதுவும் இல்லைங்க, ஒரு ஸ்ட்ரெச் ஆஃப் ரோடை தான் வந்து ஸ்ட்ரிப் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஸோ அது வந்து ஒரு 4 மைல்க்கான ஒரு டிஸ்டன்ஸ் உள்ள ஒரு ரோடு தான். ஒரே ஸ்ட்ரெயிட் ரோடு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு entertainment க்கு குறைவே இல்லாமல் அத்தனை விஷயங்கள் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ அந்த வேர்ல்டு ஃபேமஸான வேகஸோட ஸ்ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பாயிண்ட் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இந்த இடத்துல இருந்து தாங்க ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இங்கே இருக்க sign போர்டு வந்து ஒரு ஐகானிக்கான ஒரு சிம்பிள் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ நம்ம எக்ஸாக்டாக லாஸ் வேகஸோட ஸ்ட்ரிப்பில் தாங்க ஒரு டிரைவ் எடுத்து போயிட்டே இருக்கோம். ஸோ இங்கே ரெண்டு பக்கமுமே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு hotel உமே அவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டி வச்சுருப்பாங்க. எல்லாமே எகெயின் ஒரு ஒரு தீமில் இருக்கும். ப்ளஸ் எல்லா இடத்துலையுமே திரும்புகிற பக்கம்லாம் உங்களுக்கு எக்கச்சக்கமான கசினோஸும் இருக்குது. ஸோ எவ்வளோ நாளும் நீங்கள் திகட்ட திகட்ட விளையாடலாம். அதே மாதிரி உங்களுக்கு நிறையா ஈட்டரி ஸ்பாட்ஸு, அப்புறம் ஹை அண்ட் ஷாப்பிங், அதாவது லக்ஸுரி பிராண்ட்கான ஷாப்பிங் எல்லாமே இங்கே வந்து கம்ப்ளீட்டாக கொட்டி கிடக்கு. இந்த vegas சிட்டியை பற்றின ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஃபேக்ட் என்னன்னா, இது ஃபுல்லாகவே வந்து ஒரு பாலைவனம் தாங்க, அதாவது ஒரு desert தான். ஸோ டூரிஸ்ட்டை வந்து எப்படி இந்த ஊருக்கு அட்ராக்ட் பண்ணுறது அப்படின்ட்டு பிளான் பண்ணியே இந்த சிட்டியை வந்து ஃபுல்லாகவே ஒரு மேன்மேட் entertainment ஸ்பாட்டாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. வேர்ல்ட் ஃபேமஸான las vegas ட்ரிப்பில் ஒரு செம்ம டிரைவ் போய் பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம mandalay bay அப்படிங்கிற ஒரு ரெசார்ட்குள்ளார தாங்க போகிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா த வெனிஷியன் அப்படிங்கிற ரெசார்ட்டில் தாங்க ஸ்டே பண்ணியிருக்கோம். அதோட complete in and out tour வந்து என்னோட ப்ரீவியஸ் வீடியோலேயே நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த mandalay bay அப்படிங்கிற ரெசார்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் தான் வந்திருக்கோம்.
இப்போ நம்ம mandalay bay ஹோட்டலுக்குள்ளார தாங்க உள்ளே வந்திருக்கோம். ஸோ இங்கே உள்ளே வந்தோன்னே அப்படியே குளு குளு குளுன்னு அப்படியே சூப்பராக இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக ஏசி, வெளியில தான் செம்ம வெயில். ஸோ இப்போ மார்னிங் டைம்னால இங்கே வந்து செக்இன் ப்ராசஸ்க்கு அப்படியே க்யூ நிற்கிது. நம்மலாம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு நைட்டே வந்து ரீச் ஆகிட்டோம் இல்லையா? ஸோ வந்து லைக் அப்போ வந்து பெருசாக கூட்டம் இல்லை. செக்இன் ப்ராசஸ்லாம் டக்குன்னு வந்து ரூம் கீஸ்லாம் வாங்கிட்டு போயாச்சு. பட் இப்போ வந்து க்யூவை பார்த்தாலே வந்து பயங்கரமாக இருக்குது.
இந்த ரெசார்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நமக்கு tram கனெக்டிவிட்டி வந்து இருக்கும். ஸோ அது எப்படின்னா டைரெக்டாக நம்ம ஒரு ஸ்டேஷன் மாதிரி அடுத்த hotel க்கு போயே வந்து நம்ம ரீச் ஆகிக்கலாம்.
இங்கே லாஸ் வெகாஸில் நீங்கள் ஒவ்வொரு hotel க்குள்ளார வந்து பார்த்தீங்கனாலும் அந்த பில்டிங், அந்த இன்டீரியர் ஸ்ட்ரக்சர், ஆர்கிடெக்சர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும். இங்கே முக்கியமான அட்ராக்டிவான விஷயம் என்ன அப்படின்னா நிறையா ஷோஸ் போகும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த mandalay பேல வந்து பார்த்தீங்கன்னா மைக்கேல் ஜாக்சன் 1 அப்படிங்கிற ஒரு ஷோ போயிட்டுருக்கு. இந்த மாதிரி எல்லா ஹோட்டல்ஸ்லையுமே மல்டிபிள் டைப்ஸ் ஆஃப் ஷோஸ் போகும். நிறைய அடல்ட் ஷோஸ்க்குலாம் கூட இருக்குது. ஸோ நமக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி புக் பண்ணி போகலாம். ஈவன் நம்மளும் வந்து ஒரு சில ஷோஸ்லாம் நாளைக்கு நாளான்னைக்கெலாம் புக் பண்ணியிருக்கோம். ஸோ ஆனால் அதெல்லாம் ஒவ்வொன்றும் வேறு வேறு hotel. இப்போ வந்து ஜஸ்ட் இங்கே வந்து tram நம்ம ஏறணும், அதுக்கு தான் இப்போ இந்த hotel க்குள்ளார வந்திருக்கோம். பட் mandalay பேல இன்னொரு முக்கியமான அட்ராக்டிவ் ஸ்பாட் வந்து இந்த அக்வாட்டிக் அனிமல்ஸ் வந்து நீங்கள் வந்து சூப்பராக பார்க்கலாம். இந்த ஷார்க் ரீஃப் அக்வேரியம்னு இருக்குது பார்த்தீங்களா, ஷார்க் ரீஃப் அக்வேரியம் இது வந்து சூப்பராக இருக்கும். கிட்ஸோட பார்க்கறதுக்கான ஒரு இடம். ஆனால் இன்றைக்கி நம்ம இங்கே போகலை, ஏன்னா வந்து நம்ம ஒரு 3-4 இயர்ஸ் பிஃபோர் வரும்போதே இதெல்லாம் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அப்போ ஆர்விக் வந்து லைக் 3 இயர்ஸ் என்னமோ தான், அப்போ ஸ்ட்ரோலரில் வச்சு கூட்டிகிட்டு போயெல்லாம் பார்த்தோம். ட்ராமுக்கு போகிற வழியில் வந்து பார்த்தோன்னா கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே பாருங்கள் எவ்வளோ பெரிய casino இருக்குது. ஸோ இது இங்கே மட்டும் இல்லைங்க, எகெயின் லாஸ் வெகாஸில் நீங்கள் எந்த hotel போனீங்கனாலும் இந்த மாதிரி கசினோஸ் பார்க்கலாம். பேசிக்லி இது வந்து ஒரு கேம்பிளிங் சிட்டி அப்படிங்கிறனால எங்கே நீங்கள் ஏர்போர்ட்லேருந்து பார்த்தீங்கனாலே இந்த மாதிரி கசினோஸ் நிறையா பார்க்கலாம்.
இந்த கேம்ஸ்லாம் எப்படி விளையாடலாம் அப்படின்றது உங்களுக்கு யோசனையாக இருக்கலாம். எப்படின்னா வந்து ஜஸ்ட் நம்மளே ரேண்டமாக போய் உட்காந்து ஒரு 2-3 தடவை விளையாடும் போது நமக்கே வந்து அந்த கேம் வந்து புரிய ஆரம்பிச்சிரும். ஏன்னா இந்த ரெசார்ட்டில் மற்ற இடத்தெல்லாம் எங்கேனாலும் போய்க்கலாம். பட் இந்த casino சைடுக்குள்ளார என்ட்ரி கொடுக்கணும் அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் 18+ ஆர் 21+, அதாவது அடல்ட்டாக இருக்கணும். கிட்ஸ் அதாவது மைனர்ஸ்லாம் இந்த சைடு அலௌடே கிடையாது. இந்த ரெசார்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு மிகப்பெரிய ஹைலைட்டே வந்து tram சர்வீஸ் நம்மள மாதிரி மக்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த hotel க்குள்ளார இருக்க ஸ்டேஷன்லயே நம்ம tram வந்து ஏறணும் அப்படின்னா நம்ம அடுத்த hotel க்கு ஹாப் ஆகி போய்க்கலாம்.
அடுத்ததான் இப்போ நம்ம என்ன hotel வந்திருக்கோம்னா இது வந்து luxor அப்படின்ட்டு. ஸோ இதோட தீம் வந்து பார்த்தோன்னா எக்ஸாக்டாக வந்து நம்ம ஈஜிப்டில் வந்து பிரமிட்ஸ்லாம் பார்ப்போம் இல்லையா, ஸோ அதே தீமில் வந்து கம்ப்ளீட்டாக பில்ட் பண்ணியிருப்பாங்க. பின்னாடி வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பெரிய பில்டிங். ஸோ அங்கே தான் வந்து ஃபுல்லாகவே வந்து hotel ரூம்ஸ் எல்லாமே ஸ்டே பண்ணுற மாதிரி. ஸோ பேசிக்லி இங்கே ஒவ்வொரு ஹோட்டலுமே ஒவ்வொரு தீமில் தான் இருக்கும்.
இந்த luxor ஹோட்டலில் இருக்க அந்த tram ஓட ஸ்டேஷனில் தான் இப்போ வந்து இறங்கியிருக்கோம். இங்கேருந்தே நமக்கு ஹோட்டலுக்கு போகிறதுக்கு டைரக்ட் கனெக்டிவிட்டியே இருக்குது. ஸோ அவங்களோட அந்த இஜிப்ஷியன் மித்தாலஜியை வந்து ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி தான் கம்ப்ளீட்டாகவே வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இஜிப்ஷியன் மித்தாலஜியில் இந்த ஸ்டாச்சு ரொம்பவே ஃபேமஸ். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். லைக் இதுக்கு பேர் வந்து ஸ்ஃபிங்ஸ் அப்படின்ட்டு. ஒரு ஹியூமன் ஹெட் இருக்கும், பட் பாடி வந்து ஒரு லயன் ஷேப்பில் இருக்கும். இந்த ஹோட்டலோட ஃப்ரண்ட் டெஸ்க் இதாங்க. ஸோ எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு பாருங்க. மக்கள் இங்கே நின்றுட்டுருக்கவங்க எல்லாருமே வந்து இந்த ஹோட்டலில் வந்து ரூம் செக்இன் ப்ராசஸ்க்கு தான் நின்றுட்டுருக்காங்க. நம்ம வந்து ஆஸ் யூஷுவல் வந்து ஜஸ்ட் ஹோட்டலை வந்து சுற்றி பார்க்க தான் வந்திருக்கோம். இங்கே வேகஸில் முக்கியமான கான்செப்டே இப்படி ஒவ்வொரு ஹோட்டலாக போய் சுற்றி பார்த்தாலே டைம் போயிடும் நமக்கு. ஏன்னா ஒன்னொன்றுமே ஒரு டிஃப்ரெண்ட் கான்செப்ட் அண்ட் தீமில் வந்து பில்ட் பண்ணி க்ரியேட் பண்ணியிருக்காங்க. உள்ளாரையே பார்த்தோம் அப்படின்னா நிறைய தியேட்டர்ஸ்லாம் இருக்குங்க. நமக்கு வந்து நிறைய live கான்சர்ட்ஸ் அண்ட் ஷோஸ் எல்லாமே போயிட்டுருக்கும். ஸோ எப்படின்னா வந்து இது வந்து ஒரு இஜிப்ஷியன் கல்ச்சரை பேஸ் பண்ணி கட்டியிருக்கனால அந்த மம்மிஸ் பற்றிலாம் நிறைய எக்ஸிபிஷன்லாம் கூட போயிட்டுருக்கு. ப்ளஸ் டைட்டானிக் எக்ஸிபிஷன், அதையும் தாண்டி நிறைய அடல்ட் ஷோஸ் அப்படின்ட்டு நிறைய இருக்குது. அதே மாதிரி எல்லா ஷோஸ்க்குமே வந்து தனித்தனியாக என்ட்ரி ஃபீ இருக்குது. ஸோ நம்ம எதை சூஸ் பண்ணுறோமோ அதுக்கு வந்து நம்ம டிக்கெட்ஸ் வந்து புக் பண்ணிட்டு உள்ளே போய் பார்க்கலாம். எக்ஸாக்டாக இப்போ அந்த pyramid ஷேப் பில்டிங்க்கு கீழே உள்ளே தாங்க நின்று பேசிகிட்டு இருக்கோம். மேலே அண்ணாந்து பார்த்தோம் அப்படின்னா அப்படி பிரமிப்பாக இருக்குது. நீங்கள் பார்க்குற அந்த சைட் வால்ஸில் எல்லாமே வந்து ஒன்னொன்றுமே ஒவ்வொரு ஃப்ளோர் தான். இந்த பர்டிகுலர் ஹோட்டலில் மட்டுமே வந்து 4400 ரூம்ஸ் இருக்குது. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஷாப்பிங் சென்டர்ஸ்லாம் இருக்குது. ஸோ ஜஸ்ட் ரேண்டமாக தான் ஒரு கடைக்குள்ளார வந்திருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த இஜிப்ஷியன் ட்ரெடிஷனை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி தான் எல்லா articles and products, art work எல்லாமே வச்சுருக்காங்க.
இது வந்து இந்த ஹோட்டலுக்குள்ளாரியே இருக்க ஒரு ஃபுட் கோர்ட் தான். ஸோ இதையும் தாண்டி நிறைய restaurants இங்கே உள்ளே இருக்குது. பட் நம்ம வந்து ஒரு குயிக் பைட் மாதிரி ஏதாவது சாப்பிட்லான்ட்டு தாங்க இங்கே வந்திருக்கோம். ஏன்னா மார்னிங்லேருந்தே சுற்றிட்டு இருந்தனால ஓகே லைட்டாக ஏதாவது சாப்பிட்லாம், ப்ளஸ் ஏதாவது ட்ரிங்க்ஸ் மாதிரி குடிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா ரொம்ப தண்ணி தாகமும் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு எங்களுக்கு. மெயினாக இந்த ஸ்நாக் வெரைட்டி வந்து ஆத்விக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு தான் வாங்கியிருக்கோம். இது என்னென்னா வந்து பொட்டேட்டோவில் செய்கிற ஒரு கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக் தாங்க, டேடர் டாட்ஸ் அப்படின்ட்டு. சைடில் உங்களுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து கெச்சப் மாதிரி டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். எஸ்பெஷலி கிட்ஸ்க்கு வந்து ரொம்பவே பிடிக்கும் இது. அதனால தான் இப்போ ஆத்விக் இது வாங்கியிருக்கோம். பட் இது எல்லாமே ஷேர் பண்ணி சாப்பிட்றது தான், ஏன்னா குவான்டிட்டி நிறையாவே தான் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்ததான் இங்கே luxor ஹோட்டலோட tram ஸ்டேஷனில் தாங்க வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே வந்து எகெயின் நம்ம tram எடுத்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட் ஹோட்டலுக்கு வந்து நம்ம ஹாப் பண்ணி போய்க்கலாம். பேசிக்லி இந்த சைடு இருக்க ஹோட்டல்ஸ் எல்லாமே வந்து இந்த ட்ராம்னால வந்து இன்டர் கனெக்டடாக இருக்கனால எனி டைம் வந்து நீங்கள் ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருக்கலாம். ப்ளஸ் இந்த tram வந்து ஒரு free சர்வீஸ் தான். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் தனியாக டிக்கெட்ஸ் அப்படின்ட்டுலாம் எதுவும் வாங்க தேவையில்லை.
அடுத்ததாக வந்து இப்போ நம்ம excalibur அப்படிங்கிற இந்த ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இதோட தீம் வந்து பார்த்தோம்னா மேலேருந்து பார்த்தீங்கனாலே தெரியும், கேசல் மாதிரியே வந்து கட்டி வச்சிருப்பாங்க. இது இங்கேருந்து பார்க்கவே வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலி வந்து ஜீன்ஸ் மூவிலலாம் வந்து பிரசாந்த் அண்ட் ஐஸ்வர்யா எல்லாம் இந்த இடத்துல நிறைய லொக்கேஷன்ஸில் வந்து ஆடிருப்பாங்க. ஸோ நான் போகிற இடத்துலலாம் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் அந்த பாட்டெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே ஈஸியாக தெரியும். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நிறைய டான்ஸ்லாம் எடுத்திருக்காங்க.
இப்போ excalibur அப்படிங்கிற ஹோட்டலுக்குள்ளார தாங்க உள்ளே நுழைஞ்சிருக்கோம். இங்கே வந்தோடனே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே ஃபுல்லாகவே வந்து casino தான். இங்கேயே மென்ஷன் ஆகி போட்டிருக்காங்க பாருங்கள், 21+ தான் ஃபார் the gaming area அப்படின்ட்டு. இந்த ரூல் வந்து ஆக்சுவலாக இங்கே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. பார்த்தா வந்து கடல் மாதிரி போய்கிட்டே இருக்கே, இங்கே யார் நின்று யாரை கவனிக்க போகிறான்ற மாதிரி தான் இருக்கும். பட் அதுக்கெலாம் தனியாக அங்கங்கே ஆட்கள் வந்து இருந்துட்டு பார்த்துட்டே தான் இருப்பாங்க. ஸோ இந்த casino வழியாக நம்ம நடந்து போயிட்டுலாம் வரலாம், அது பிரச்சனை இல்லை. பட் அந்த ஸ்லாட் மிஷினில் உட்காந்து நீங்கள் விளையாடணும் அப்படின்னா கண்டிப்பாக 21+ இருந்தே ஆகணும். casino வில் மோஸ்ட் ஆஃப் the games வந்து லக்கி கேம்ஸாக தாங்க இருக்கும். ஸோ வந்து உண்மையிலேயே நமக்கு லக் நல்லா இருந்துச்சுன்னா நமக்கு வந்து காசு கிடைக்கும். இல்லைனா மோஸ்ட் ஆஃப் the time நம்ம வந்து காசை லூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் இங்கே ஒரு சில பேர் வந்து நல்லா எக்ஸ்பர்ட்டாக வந்து நிறைய ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ்லாம் தெரிஞ்சுட்டு வந்துலாம் விளையாடி ஜெயிக்கிறதெல்லாம் கூட உண்டு தான். பட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஃபார் ஃபன் தான், நம்ம ஒன்றும் பெரிய எக்ஸ்பர்ட்லாம் இல்லை. ஜஸ்ட் ஒரு ரேண்டமாக போயிட்டு கொஞ்சம் அமௌண்ட் மட்டும் போட்டுட்டு ஜஸ்ட் ஃபன்காக விளையாடிட்டு வந்துடுவோம்.
இந்த hotel ல ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து கிட்ஸ் ஃப்ரெண்ட்லியாக வந்து ஆர்கேட் கேம்ஸ்லாம் கூட ஒரு சைடில் வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு தான் ஆக்சுவலாக வந்ததே. ஸோ that ஆத்விக்கும் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருப்பான் அப்படின்னு. casino வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 21+ வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. கிட்ஸை வந்து நம்ம கூட்டிகிட்டே உள்ளே போக முடியாது. அதனால் நானும் என் ஹஸ்பண்டும் தனித்தனியாக தான் போய் விளையாடுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து ஃபுல் ஃபேமிலியாக நம்மளால் போக முடியாது.
Pretty Caroline, oh, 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 stone cold stunner. She was a winner, started working at the diner. Oh, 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 serves as a reminder to count your blessings, 'cause this town ain't fair, town ain't fair. They'll put you down and leave you dead, don't make them scared. Yeah, that's the ugly truth. How they coming for you, yeah.
இங்கே இருக்க இந்த ஆர்கேட் கேம்ஸ் எல்லாமே ஆக்சுவலாக வந்து ரொம்ப யூஸ்வலாக நம்ம எல்லா இடத்துலையும் போய் விளையாடுறது தான், ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாது. பட் வேகஸில் அது எப்படி நமக்கு ஹெல்ப் ஆகும்னா, இப்போ நம்ம பெரியவங்க போயிட்டு கசினோலலாம் விளையாடணும்னா குழந்தைங்க வந்து போர் அடிச்சுட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி ஆர்கேட் கேம்ஸ்க்கு வந்து கார்டு வாங்கி கொடுத்துட்டோன்னா கொஞ்ச நேரம் அவங்களும் வந்து ஃபன்னாக விளையாடிட்டு இருப்பாங்க. நம்மளும் போயிட்டு கசினோவில் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி நல்லா விளையாடிட்டு வந்துடலாம்.
Opportunity train, it only comes on a very.
விளையாடிலாம் முடிச்சாச்சு. இப்போ இங்கே வந்து கொக்கோலினி அப்படிங்கிற ஒரு ஐஸ்கிரீம் ஷாப் தான். இது இங்கே வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இது இந்த hotel மட்டும் இல்லை, இங்கே வேகஸில் நிறைய இடத்துல இந்த பர்டிகுலர் ஐஸ்கிரீம் ஷாப் வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அதனால ஓகே நம்மளும் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தான் இப்போ ஆர்டர் பண்ணிகிட்டு இருக்கோம். பேசிக்லி வந்து இவங்க வந்து ஐஸ்கிரீம்ஸ், அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஜெலாட்டோஸ் எல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. அதே மாதிரி ஃப்ளேவர்ஸ் வந்து பார்த்தோன்னா லைக் எல்லா கைண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரூட்டி ஃப்ளேவர்ஸ் இருக்குது. ப்ளஸ் சீஸ் கேக், ஓரியோ, அதுக்கப்புறம் சாக்லேட், பீனட் பட்டர் அப்படின்ட்டு சொல்லிகிட்டே போகலாம்.
She was a winner, started working at the diner. It serves as a reminder to count your blessings, 'cause this town ain't fair. They'll put you down and leave you dead, don't make them scared. Yeah, that's the ugly truth.
Excalibur hotel லேருந்து வெளியில் இப்போ நடந்து வந்துட்டே இருக்கோம். இங்கேருந்து பார்த்தோன்னா எக்ஸாக்டாக வந்து உங்களுக்கு கிராண்ட் கேனியன்லாம் வந்து ரொம்ப பக்கம். அதனால உங்களுக்கு இங்கேருந்து நிறைய டூர் பேக்கேஜஸ்லாம் கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ அது வேணும்னாலும் நிறைய பேர் அங்கேயும் போய் விசிட் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா இங்கேருந்து நம்ம நெக்ஸ்ட் hotel க்கு வந்து ஒரு ஸ்கை பிரிட்ஜ் மாதிரியே இருக்குங்க. ஸோ அதில் தான் நடந்து போயிட்டுருக்கோம்.
கீழே வந்து இப்போ மெயின் ரோட் தாங்க. மேலே வந்து பார்த்தோன்னா பிரிட்ஜ் மாதிரி, கிளாஸ் பிரிட்ஜ் மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு hotel க்குமே கனெக்ட் பண்ணுறது இந்த பிரிட்ஜ் தான். இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன hotel ஐ நோக்கி போகிறோம் அப்படின்னா new york new york. அங்கே பாருங்கள், ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த hotel வந்து கம்ப்ளீட்டாக வந்து நியூயார்க் தீமில் தான் இருக்கும். ஸோ அதை நோக்கி தான் இப்போ நடந்து போயிட்டுருக்கோம்.
I need more of you. With us it's all or nothing, but guess I need more of you. You say it during night, but in the morning you just leave. With It's all or nothing. Ooh, but guess I need more of you. With us it's all or nothing, but guess I need more of you.
Wow, அங்கே மேலெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி இந்த இடம் வந்து பார்த்தோன்னா நியூயார்க்கில் வந்து ஒரு நைட் டைம் ஸ்ட்ரீட் வாக் போனோன்னா என்ன ஒரு ஃபீல் அண்ட் வைப் கிடைக்குமோ அதே மாதிரி இந்த பில்டிங்குள்ளாரியே அதே மாதிரி வந்து ஒரு தீமில் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் இந்த நியூயார்க் ஹோட்டலோட ஸ்பெஷாலிட்டியே.
Had to convince my friends this time. Think you're toxic to my mind, but I know they don't know what you're.
இது என்ன வந்து எக்ஸாக்ட்டா சொல்லணும் அப்படின்னா, நம்ம நியூயார்க்ல இருக்க டவுன் டவுன்ல பிராட்வே அந்த இடத்துல நீங்க நடக்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்ப்பீங்களோ, அதே மாதிரி கைண்ட் ஆஃப் பில்டிங்ஸ தான் ரீகிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்க எப்படின்னா வந்து கீழ இங்க இருக்கிறது எல்லாமே வந்து ஃபுல்லாவே வந்து restaurants தாங்க. மல்டிபிள் ஈட்டரி ஸ்பாட்ஸ் இங்க இருக்கு. ஸோ எங்க வேணாலும் நம்ம எது வேணாலும் வாங்கி சாப்பிடலாம். உண்மையா சொல்லணும்னா இங்க நடக்கும்போது ஏதோ டக்குன்னு வந்து நியூயார்க் சிட்டிக்குள்ளார தான் நம்ம நடந்து டவுன் டவுன்ல போயிட்டு இருக்கோமோன்ற ஒரு ஃபீல் தாங்க கிடைக்கும். ஏன்னா அந்த நியூயார்க் சிட்டியோட டவுன் டவுனை தான் அப்படியே வந்து ரீக்ரியேட் பண்ணி வச்சிருக்காங்க.
It's all or nothing. Ooh, but guess I need more of you.
அதுக்கு என்ன சாப்பிட்ற? பீஸா ஓகேவா? சீஸ் பீஸாவா? ஓகே. இங்கே வந்து நியூயார்க் பிஸேரியா அப்படின்ட்டு இருக்கு. I'll buy you cheese pizza, okay?
New York ஹோட்டலோட ஃபுட் கோர்ட்ல தாங்க இருக்கோம். ஸோ நியூயார்க் அப்படின்னாலே நியூயார்க் ஸ்டைல் பீட்சா வந்து ரொம்பவே ஃபேமஸ். அதனால தான் ஓகே இங்கே இருக்க பீஸா வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு ஆர்டர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ காலையிலேருந்தே பார்த்தோன்னா நம்ம எங்கேயுமே வந்து ஃபுல்லாலாம் சாப்பிடவே இல்லை. அங்கங்கே சும்மா ஒரு குயிக் பைட்ஸ் மாதிரி லைட்டாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ that நிறைய இடத்துல வந்து நம்ம வாங்கி ட்ரை பண்ணி சாப்பிட்லான்ட்டு. ஆத்விக்கு சீஸ் பீட்சா வாங்கி கொடுத்தாச்சு. அப்போ அவன் ஒரு பக்கம் சாப்பிட்டுட்டே இருக்கான். ஸோ நமக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ நமக்கே வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிரும் எதில் வாங்கலாம்ட்டு. ஸோ இப்போ வந்து நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இங்கே விங் ஜோன் அப்படிங்கிற ஒரு கடை தான். போன்லெஸ் விங்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம் சிக்கனில்.
செமையா வந்து ஆவி பறக்க கமகமன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பேசிக்லி இது வந்து என்னன்னா போன்லெஸ் விங்ஸ். மேலே வந்து சாஸ் வந்து கார்லிக் பாம் அது வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ கொஞ்சம் சீஸியாக கார்லிக் ஃப்ளேவரோட இருக்கும். சூடு, நல்லா சூடு, ஆனால் சூப்பராக இருக்குது டேஸ்ட். இந்த new york new york ஹோட்டலில் வந்து இன்னொரு ஒரு ஃபேசினேட்டிங்கான ஒரு விஷயம் இருக்குது. எப்போ நாங்கள் இங்கே வந்து விசிட் பண்ணாலும் அதுக்கும் நானும் செம்ம எக்ஸைட் ஆயிடுவோம். ஸோ அதுக்கு என்ன reason?
Hershey chocolate
Hershey's chocolate world இங்கே தான் இருக்குது பாருங்க. ஆக்சுவலி வந்து ஈஸ்ட் சைடில் நியூயார்க்கில் போயிருந்தோம் இல்லையா? ஸோ இங்கே வெஸ்ட் சைட் ஆஃப் யூஎஸ்ஏல இங்கே லாஸ் வேகாஸில் வந்து இந்த ஹர்ஷீஸ் சாக்லேட் வேர்ல்டு இருக்குது. சரி வாங்க உள்ளே போகலாம்.
Good time to beat it. I'll take anything that you got. Back in the tiny box, mixed up with something I'm not. The fate.
Hershey's chocolate actually வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஹோல் ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டியே வந்து 800 pounds of Hershey's சாக்லேட்டில் மேக் பண்ணி வச்சுருக்காங்க. பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்கவே. எப்படி இருக்காது? இவ்வளோ பெரிய சாக்லேட் சாப்பிட்டா என்ன ஆகும்?
We could never stick together that long, let it all just blow to pieces. Shine your light, I know you need me to turn your life around completely. Give me one more paradox for grace. Be still and
அதுக்கு இது பேர் வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் ஹெர்ஷீஸ் பார். எவ்வளோ பெருசாக இருக்கு! வாவ், ஆமாம், தூக்கவே முடியல, அவ்வளோ பெருசாக இருக்கு. எவ்வளோ வெயிட் போட்டிருக்காங்க பார்ப்போம், இரு வெயிட் பண்ணு. டோட்டலாக வந்து 2.26 kgs, அதாவது வந்து 5 lbs. அப்படியே ஒரு பெரிய பார் ஆஃப் ஹெர்ஷீஸ் வாங்கிடலாமா? இது இவ்வளோ சாப்பிட்டா உடம்புல சுகர் கண்டென்ட் தான் ஏறும். நம்ம ஏதாவது போய் கொஞ்சம் சின்னதாக போய் வாங்கிக்கலாம்.
don't know how to live life better. Maybe acting really clever.
இங்க இருக்க வெரைட்டிஸ் அண்ட் ஃப்ளேவர்ஸ்லாம் பார்க்கும்போது நமக்கு அப்படியே தலையே சுத்திருது. எதை சாப்பிட்றது எதை விடுறது ஒண்ணுமே புரியாது. எப்படின்னா குழந்தைங்க மட்டும் இல்லை, ஈவன் நம்ம பெரியவங்களே வந்து பயங்கரமா எக்ஸைட் ஆயிருவோம்.
Shine your light, I know you need me to turn your life around completely and give me one more paradox for grace.
Kisses பாருங்க, நல்ல ஒரு பெரிய கிசஸ். ஜென்ரலாக கிசஸ் வந்து நல்லா குட்டி குட்டி குட்டியாக நிறைய ஒரு பேக்கெட்டில் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு கிசஸே வந்து நல்லா இவ்வளோ பெருசாக இருக்குது. இது ஒரு கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி ஆக்சுவலி. ஃப்ரெண்ட்ஸ்க்கு வாங்கிட்டு போய் கொடுக்குறியா அத்வேக்?
Shine your light, I know you need me to turn your life.
ஃபுல்லாமே different varieties of Hershey's chocolates, அதுக்கப்புறம் அந்த கிசஸ் சாக்லேட்ஸ்லாம் நிறைய டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸில் இருக்கும். முக்கியமாக இந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி ஸ்டோர்ஸில் என்ன சூப்பர்பான ஒரு விஷயம் அப்படின்னா, வெளியில் ஸ்டோர்ஸில் கிடைக்காத நிறைய புது புது ஃப்ளேவர்ஸ்லாம் இங்கே நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா ஜென்ரலாக ஹெர்ஷீஸ் சாக்லேட்ஸ் வந்து நமக்கு எல்லா ஸ்டோர்ஸ், அமெரிக்கன் ஸ்டோர்ஸ் எல்லாத்துலேயுமே கிடைக்கும்.
ஸோ இந்த மாதிரி லூஸில் இருக்கிற சாக்லேட்ஸ் எல்லாமே வந்து பர் எல்பி காஸ்ட்டு தான் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ நம்ம எவ்வளோ வேணாலும் நம்ம பேக்கெட் ஒன்று எடுத்து ஃபில் பண்ணிக்கலாம், மிக்ஸ் அண்ட் மேட்சும் பண்ணிக்கலாம். ஸோ ஃபைனலாக நமக்கு எவ்வளோ வெயிட்டோ அதை பொறுத்து வந்து நமக்கு வந்து பில் கொடுப்பாங்க.
I saw the city passing by my window. Was in the crowd, but I felt so alone. Looked at my phone like every other second. My future was blurry and numb. A tunnel where there's no light. Oh, but then you came and sat right next to me. Your eyes.
சூப்பர்பா ஹெர்ஷீஸ் சாக்லேட் வேர்ல்டில் இவங்களோட ஃபேமஸான ஹெர்ஷீஸ் மில்க் ஷேக் வாங்கியாச்சு.
எப்போ வந்தாலும் இங்கே நாங்கள் டெஃபினட்டாக வந்து இதுதான் ஸ்டாண்டர்ட். இதில் வந்து குக்கி க்ரீம், வெண்ணிலா இந்த மாதிரி நிறையா ஃப்ளேவர்ஸ் இருக்குது. பட் பிளெயின் ஹர்ஷீஸ் சாக்லேட் வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அந்த சாக்லேட் ஃப்ளேவர் சூப்பர்பாக இருக்கும். ஸோ எப்போ வந்தாலும் நாங்கள் இதுதான் வாங்கி சாப்பிடுவோம். ஸோ இப்பயும் வாங்கியாச்சு.
Taking me wholehearted. We jumped off the subway,
மார்னிங்லேருந்து சூப்பராக வந்து சுற்றிட்டே இருக்கோம். இப்போ கொஞ்சம் டயர்ட் ஆகிடுச்சு. அதனால இப்போ நெக்ஸ்ட் வந்து ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஈவினிங்க்கு வந்து நெக்ஸ்ட் ஒரு ஸ்கெடியூல் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.
lost in space, but you pulled me down and wiped away those cloudy thoughts. I